காசாவை போன்று லெபனானும் அழிவை சந்திக்கும் என இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு எச்சரிக்கை விடுத்துள்ளார். லெபனான் நீண்ட போரை எதிர்கொள்வதற்கு முன்னதாக அதனை காப்பாற்றுவதற்கு ஒரு சந்தர்ப்பம் உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். காணொலி ஊடாக லெபனான் மக்களிடம் உரையாற்றிய போதே இஸ்ரேலிய பிரதமர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அத்துடன் ஹிஸ்புல்லாவை புறந்தள்ளி காசாவில் நாம் பார்ப்பது போன்று அழிவை மற்றும் சிரமங்களை லெபனானில் ஏற்படுவதனை தவிர்ப்பதற்கு வலியுறுத்துமாறு அந்நாட்டு மக்களிடம் அவர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். ஹிஸ்புல்லாவிடமிருந்து நாட்டை விடுவிப்பதன் மூலம் இந்த போர் முடிவுக்கு கொண்டு வரப்படும் என நெதன்யாகு தெரிவித்துள்ளார். இதனிடையே ஹிஸ்புல்லாவுக்கு எதிராக இஸ்ரேல் தமது தரைவழி தாக்குதல் படையினை விரிவுபடுத்தியுள்ளது. அதற்கிணங்க இஸ்ரேல் ஆயிரக்கணக்கான படையினரை தென்மேற்கு லெபனானில் நிலைநிறுத்தியுள்ளது. இதனிடையே ஹிஸ்புல்லா தரப்பினர் தொடர்ந்தும் நான்காவது நாளாக இஸ்ரேலின் முக்கிய நகரமான ஐஃபா மீது தாக்குதலை நடத்தி வருகின்றனர். இந்த தாக்குதலில் சுமார் 12 பேர் காயமடைந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இதேவேளை லெபனான் தலைநகர் பெய்ரூட்டில் நடத்திய தாக்குதலில் ஹிஸ்புல்லா அமைப்பின் மற்றொரு மூத்த தளபதி சுஹைல் உசைன் உசைனி கொல்லப்பட்டதாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது. ஈரானுக்கும் ஹிஸ்புல்லாவுக்கும் இடையே ஆயுதங்களை கொண்டு செல்வதில் உசைனி முக்கிய பங்கு வகித்ததாக இஸ்ரேல் பாதுகாப்பு படை தெரிவித்துள்ளது. மேலும் லெபனான் சுற்றுச்சூழல் அமைச்சர் நாசர் யாசின் விடுத்துள்ள அறிவிப்பில் கடந்த 24 மணி நேரத்தில் இஸ்ரேல் 137 வான்வெளி தாக்குதலை நடத்தியுள்ளதாக தெரிவித்துள்ளார். இதுவரை அங்கு மொத்தமாக 9400 தாக்குதல்கள் நடத்தப்பட்டுள்ளன. கடந்த 24 மணி நேரத்தில் லெபனானில் 36 பேர் உயிரிழந்துள்ளனர், 150 பேர் காயமடைந்துள்ளனர் என அந்நாட்டு சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. இதனால் லெபனான் மீது இஸ்ரேல் இதுவரை நடத்திய வான்வெளி தாக்குதலில் மொத்தமாக 2119 பேர் பலியாகியுள்ளனர், 10,019 பேர் காயமடைந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திருங்கள்.